போங்க, அப்படி ரெண்டு பேருக்கும் பத்தி விடுங்க.
இந்த பந்தயத்திற்கு அனைத்து வெற்றி பெற்ற மாட்டிற்கும்
கேமரா எடுங்க. சும்மா எடுங்க.
இந்த பந்தயத்திற்கு மூன்றாவது பரிசு 15,001 வழங்கி சிறப்பித்த கிருங்காக்கோட்டை இளைஞர்கள் சார்பாக, ஐந்து நிலை தேவர் பேரவை சார்பாக, மறவர் நாடு பேரவை சார்பாக அதிகாரி எங்கிருந்தாலும் விழாமணிக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த பந்தயத்திற்கு சிறப்பான முறையிலே பாதுகாப்பு
காவல் பணி செய்து எங்களுக்கு மிகவும் ஒத்துழைப்பு தந்த சிங்கம்புணரி காவல் நிலைய காவல்துறையினர் அனைவருக்கும் விழாக்குழு சார்பாக பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. கைதட்ட யோசிக்கவே கூடாது. காவல் துணை ஆய்வாளர் திருமதி காளீஸ்வரி மேடம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. மிக்க நன்றி. ஆசிக் அவர்கள் வண்டி வாகனம் மைக் வண்டி வாகனம் உதவி செய்த ஆசிக் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. அதனால வேகமாக கேட்கிறேன். அணக்கரைப்பட்டியை சேர்ந்த சார்லி மாப்பிள்ளை எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும். மேல
என்றும் சிங்கம்நகரை சேர்ந்த ஏழுவளவு மறவர் உறவுகளுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முத்தான முதல் பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன், திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் லட்சுமி மாயத்தேவர், சிங்கம்நாரியை சேர்ந்த சிகா நண்பர்கள். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி தெற்குப்பட்டி பிரேம், சித்தரஞ்சாம்பட்டி சந்துரு. அந்த மாட்டிற்கான பரிசு தொகை 50,001 வழங்கி சிறப்பிக்கின்றார் இ ரித்திக் தேவன், துரையஜித் கிருங்காக்கோட்டை அவர்கள் சார்பாக வழங்கி தெற்குப்பட்டி பிரேம் அவர்களுக்கு கௌதம் பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக வெள்ளாட்டுங்கிடாய் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. சாரதிக்கு வெள்ளாட்டுங்கிடாய்.
கௌதம் பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக வெள்ளாட்டுங்கடாய் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் கிருங்காக்கோட்டை சின்ன மறவர் நாடு மறவர் பேரவை சார்பாக தெம்மாப்பட்டு லண்டன் புகழ் ஸ்கெட்ச் முத்துக்குமார். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி inpu சதீஷ்.
செந்தமிழா விசில் அடிப்பா. ஏப்பா
எடுத்துட்டீங்களா?
கொஞ்சம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்த பரிசு அப்படியே கூட்டிகிட்டு போங்க. அடுத்த பரிசு.
நல்லா விரிஞ்சு நின்னுங்க, அப்பதான் போட்டோல விடுவீங்க.
அண்ணா இந்த கப்ப கிட்ட இல்லையா? அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணா, எல்லாரும்
போட்டோ தர்ற மாதிரி.
அண்ணே கீழே ஒரு மாட்டி சீலண்ணே கொஞ்சம் இங்க வாங்கண்ணே. இந்த வேஷ்டி துண்டு மாலை வந்து வாங்கிக்கோங்க, வாங்கலாம்ல சீலண்ணே. தேவா அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி எண்டிப்பட்டியை சேர்ந்த நவீன், நரசிங்கம்பட்டியை சேர்ந்த அதிபன். அந்த மாட்டிற்கான வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற ஐந்து நிலை நாட்டு மறவர் பேரவையினுடைய தலைவர் சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. சீலனை வாங்கி
மாடு ரேசா இழுப்பா, ரேசா இழு.
முடிஞ்சாப்பா. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே நாரங்குடி சிங்கம் பாரதி மறவர் கரிசல் குளத்தை சேர்ந்த மயில், ஆலங்குளத்தை சேர்ந்த கோபால்.
போ போ நிக்கிற பாருங்க, இங்க பாருங்க மயிலனே.
சிறிய மாட்டுல முத மாடு கொண்டங்கண்ணே, மாடு இறக்கி கொண்டங்க. நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பரிசு இந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. அந்த மாட்டிற்கான இரண்டாவது பரிசு 20,001 வழங்கி சிறப்பிக்கின்ற எம் விக்ரம் தேவர் வெள்ளடிப்பட்டி அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. கொடிப்பரிசு வாங்கிய நாட்டாணி சூர்யா அவர்களுக்கு சின்னமங்கலம் ஜீவா போயிடாப்பா ஒரு 1000 ரூபாய் தர வேண்டியது இருப்பா. அந்த மாட்டிற்கான மூன்றாவது பரிசு வழங்கி சிறப்பிக்கின்ற கூம்பு இளம் சாரதி சந்தோஷ்.
வாங்க ரெண்டு பேரும்.
வாங்க பரிசு கொடுக்க வாங்க.
கூப்பிட்டாக்கா உட்காந்துட்டே இருப்பாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. அண்ணே அண்ணே இந்த ஒரு ஐயா
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் கல்லணையை சேர்ந்த விஸ்வா ரவிச்சந்திரன்.
இங்க பாருங்க தம்பி.
அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கிடாரிப்பட்டி கோகிலா நம்பலம் கார்த்தி.
தம்பி சென்டரில் கொஞ்சம் தான்.
பந்தயத்தை சாரதிகளையும் துணை சாரதிகளையும் பந்தய கல ரசிக பெருமக்களையும் புகைப்பட கலைஞர்களையும் வீடியோ நண்பர்களையும் அடுத்த வருடம் இதே தேதியில் சந்திப்போம் என உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். 5 நிலை மறவர் நாடு.
எழுச்சி தமிழன் பாலர்களுக்கு விழாக்குழு சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. கொட்டகை உபயோகம் செய்த வாண்டையார் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மடைக்கு வரக்கு விழாக்குழு சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. தம்பி அருமை தம்பி ஊர்க்குருவி எங்கிருந்தாலும் ஊர்க்குருவி அமுதம் அமுதம் சிறப்பாக ஒளிப்பதிவு செய்த யூடியூப் சேனல் அமுதம் அவர்களுக்கு நன்றி விழாக்குழு சார்பாக. தம்பி பந்தயத்திடல் பந்தயத்திடல் அருமை தம்பி பந்தயத்திடல் யூடியூப் சேனலுக்கு விழாக்குழு சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.